ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 23/6/1973. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அலௌகிக் கஜானாவிற்கு எஜமானர்கள். அனைத்து பலவீனமான ஆத்மாக்களுக்கும் சக்தியை கொடுக்கக்கூடிய, அனைத்து ஆத்மாக்களின் தமோகுண சுபாவ சமஸ்காரத்தை மாற்றம் செய்யக்கூடிய, மேலும் பத்மாபதம் பாக்கியசாலி ஆக்கக்கூடிய பாபா கூறுகின்றார். தன்னை லைட் ஹவுஸ் மற்றும் மைட் ஹவுஸ் அப்படின்னு புரிஞ்சிருக்கீங்களா? நிகழ்கால சமயத்தின் ஸ்திதி அனுசாரமாக உங்கள் அனைவருடைய எந்த சொரூபம் விஸ்வ கல்யாண் காரியம் செய்ய முடியும், அந்த சொரூபத்தை தெரிஞ்சிருக்கீங்களா? மைட் ஹவுஸ் சொரூபம் இந்த நேரம் அவசியமானது. சர்வ சக்திவான் பாபானுடைய குழந்தை நான் கூட மைட் ஹவுஸாக இருக்கிறேன் அப்படிங்கிறத அனுபவம் செய்கிறீங்களா? அனைத்து சக்திகளும் தனக்குள் நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிற அனுபவம் செய்கிறீங்களா? வெறும் சக்திவான் அல்ல, சர்வ சக்திவான் அப்படின்னு புரிஞ்சிருக்கீங்களா? பிராமணர்களுடைய கஜானாவில் இல்லைங்கிற சக்தியே கிடையாது அப்படிங்கிற அந்த மகிமை சர்வ சக்தி சம்பன்ன நிலைக்கு தான் பாடப்பட்டிருக்கு. இல்லை என்ற பொருளே இல்லை தேவதைகளின் கஜானாவில் அப்படின்னு தேவதைகளுக்கு மகிமை பாடப்பட்டிருக்கு. அதே மாதிரி பிராமணர்களுடைய கஜானாவில் இல்லைங்கிற சக்தியே கிடையாது. ஏன்னா மாஸ்டர் சர்வசக்திவான் இல்லையா? பாபானுடைய மகிமை சர்வசக்திவான், அதாவது சர்வ சக்திகளின் கஜானாவுக்கு எஜமானனுடைய குழந்தை. அப்படிப்பட்ட தந்தைக்கே நாம் எஜமானன் என்றால் நம்மிடம் இல்லை என்ற சக்தி இருக்க முடியுமா? தன்னை குழந்தை மற்றும் எஜமானன் அப்படின்னு புரிஞ்சிக்காதவங்க யாராவது இருக்கீங்களா? அனைவரும் எஜமானன், குழந்தைகள் தானே அமர்ந்திருக்கீங்க. சர்வ சக்திகளின் எஜமானன் தானே. என்னிடம் சகிப்புத்தன்மை இல்லை, மாயையை கண்டறியக்கூடிய சக்தி இல்லை, ஞான கஜானாக்களை பாதுகாக்கக்கூடிய சக்தி இல்லை, எண்ணத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இல்லை, கஜானாக்களை நினைவு செய்யக்கூடிய சக்தி இல்லை என்ற எண்ணத்தை அனைத்து சக்திகளின் எஜமானன் கொண்டு வர முடியுமா? எவ்வளவுதான் புத்தி விஸ்தாரமான காரியத்தில் இருந்தாலும் ஒரு வினாடியில் அனைத்தையும் உள்ளிழுக்கும் சக்தி இல்லையா? எஜமானன் குழந்தை இது போன்ற எண்ணம் அல்லது வார்த்தையை கொண்டு வர முடியுமா? அப்படி வந்தது என்றால் அவர்களை என்ன சொல்ல முடியும்? அந்த நேர ஸ்திதியை நிலையைத்தான் எஜமான நிலை அப்படின்னு சொல்ல முடியும். எஜமானன் என்றால் சதா எஜமானனாகத்தான் இருக்க முடியும். அவ்வப்பொழுது எஜமானன், அவ்வப்பொழுது அடிமை அப்படிங்கிற அந்த நிலை சர்வ சக்திவானுக்கு இருக்க முடியுமா? அதிகாரியிலிருந்து அவ்வப்பொழுது ராயல் பிச்சைக்காரனாகி விடுறீங்களா என்ன?
குழந்தைகள் பாபாவுக்கு முன்னால் வந்து பாபா உதவி செய்யுங்க, சக்தி கொடுங்க, ஒத்துழைப்பு தாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அதனை என்னன்னு சொல்றது? ராயல் பிச்சை என்று தானே சொல்ல முடியும். இது பக்தியினுடைய சமஸ்காரம். எப்படி தேவதைகளுக்கு முன்னால் சென்று சொல்றாங்க, நீ சர்வகுண சம்பன்னர், நாங்கள். அதுபோல பாபாவுக்கு முன்னால் மாஸ்டர் சர்வ சக்திவான் குழந்தைகள் வந்து சொல்றாங்க, பாபா நீ சர்வ சக்திகளினுடைய கடல், ஆனால் என்னிடம் அந்த சக்தி இல்லை, பலவீனமாக இருக்கிறேன், மாயகிட்ட தோல்வி அடைஞ்சிடுறேன், வீணான எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியல, மாயனுடைய தடைகளை பார்த்து பயந்து விடுகின்றேனோ. இது பக்தியினுடைய சமஸ்காரம் தானே. பாபா யார், எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத அப்படியே ஏற்றுக்காம அவர் சர்வ வியாபி அப்படின்னு சொல்கிறாங்க. இதனை நீங்கள் பாபாவை செய்யும் நிந்தனை அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? கடுமையான சப்தத்தில் நிந்திக்கிறீங்க. அதுபோல தன்னுடைய சிரேஷ்டமான சோமான் மாஸ்டர் சர்வசக்திவான், மாஸ்டர் அன்பு ஞானம் ஆனந்தத்தின் கடலாக இருப்பவர் தன்னை பற்றி சொல்லும்போது சிறிது சக்தி குறைவாக இருக்குது அப்படின்னா அவங்களை கடல் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு புறம் தன்னை மாஸ்டர் ஆனந்த கடல், அன்பு கடல் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் குறை உள்ளது அப்படின்னு சொன்னால் அது தனக்கு தானே செய்து கொள்ளும் நிந்தனை ஆகாதா? தன்னைத்தான் நிந்தனை செய்து கொள்வதுதான் பிராமணர்களுடைய சோமானா? இந்த வார்த்தை பேசுவது, இந்த எண்ணம் செய்வது தன்னைத்தான் மற்றும் பாபாவை செய்யக்கூடிய நிந்தனை. பாபா வள்ளலானவர், கொடுக்கக்கூடிய வள்ளல், பிறர் சொல்வதால் மட்டும் கொடுக்கக்கூடியவர் அல்ல. வள்ளல் பாபாவை மனிதனாக்குவது என்பது அவரை செய்யும் நிந்தனை. சொல்வதால் யார் செய்பவர்கள்? மனிதர்கள். இரண்டாவது விஷயம், பாபாவுக்கு நினைவூட்டும் காரியம் செய்கிறீங்க. பாபா தன்னுடைய காரியத்தை செய்ய மறந்துட்டாரா என்ன? அதனால நீங்க பாபாவுக்கு நினைவூட்டுறீங்க. பாபா நீங்கள் உதவி செய்யக்கூடியவர் அல்லவா? இப்படி சொல்வதனுடைய அர்த்தம் என்ன? உங்களுக்கு புகழ் இருக்கு. பிராமணன் அப்படின்னா அனைத்து பிராப்திகளினுடைய சொரூபம். பிராப்தி சொரூபத்திடம் அப்பிராப்தி எங்கிருந்து வர முடியும்? ஆகவே தான் பிராமணர்களுடைய நிலை பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ பவர் ஹவுஸை விட உயர்ந்த நிலையை புரிஞ்சுக்கிட்டீங்களா? பவர் ஹவுஸினுடைய வார்த்தை இதுவாக இருக்க முடியாது. இப்பொழுது கடைசி தேர்வினுடைய ரிசல்ட் வெளியாகும். அந்த நேரம் அருகாமையில் வந்துட்டுருக்கு.
கடைசி ரிசல்ட் நேரத்திலும் கூட யாராவது முதல் பாடத்தையே படிச்சிட்டு இருந்தா அதிலும் உறுதியாக இல்லாவிட்டால் அவங்களுடைய ரிசல்ட் என்ன ஆகும்? எனவே தான் பாப்தாதா முன்கூட்டியே சொல்லியிருக்கிறார், யாராவது உயரம் தாண்டி முன்னேறி செல்லணும் அப்படின்னா இப்பொழுதிலிருந்து 6 மாதத்துக்குள்ள, அதாவது இந்த வருடத்துக்குள்ள நீங்கள் எந்த நிலையில் எந்த ஸ்திதியில் ஸ்திரமாக விரும்புகிறீங்களோ அதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூறியிருக்கிறார். அப்படி சிறிது நேரத்தில் தனக்குள் சம்பன்ன ஸ்திதியை கொண்டு வர சாதாரண முயற்சி போதாது. இப்பொழுது தீவிர முயற்சி வேண்டும். மனம், சொல், செயல் மூன்றிலும் சமநிலை கொண்டு வருவதைத்தான் தீவிர முயற்சி அப்படின்னு சொல்லப்படுது. நான் வள்ளலின் குழந்தை அப்படின்னு சிந்தனை செய்கிறீங்க, புரிஞ்சு இருக்கீங்க. ஆனால் சொல்லில் கர்மத்தில் வேறுபாடு வந்துடுது. நான் அனைவரையும் காட்டிலும் உயர்ந்த பிராமணன் அப்படின்னு சிந்திக்கிறீங்க. ஆனால் சொல்லில் செயலில் வேறுபாடு வந்துடுது. இந்த மூன்றும் சமமாக இருந்தால் அவங்களையே தீவிர புருஷார்த்தி பாப் சமான் அப்படின்னு சொல்ல முடியும். தன்னை பாப் சமான் ஆக்குவதற்கு நேரம் தரீங்களா? 6 மாதத்துக்கு அப்புறம் இந்த ஆன்மீக சேனையில் மகாரதி, குதிரைப்படை, காலாட்படை, அதாவது பிரஜைகள் அனைத்தும் வெளிப்பட்டுடும். எது வரையில் உங்களுக்குள்ள பிரத்யட்சம் ஆகவில்லையோ அது வரையில் உலகத்துக்கு முன்னால் எப்படி பிரசித்தமாவீங்க? உலகத்துக்கு முன்னால் பிரசித்தம் ஆகலை அப்படின்னா எப்படி பிரத்யட்சத்தா, அதாவது பாபாவை வெளிப்படுத்துவது ஏற்படும். தன்னைத்தான் பிரசித்தமாக்க மற்றும் பாபாவை பிரசித்தமாக்க, அதாவது வெளிப்படுத்த கடைசி முயற்சி, அதாவது கடைசி ஆனாலும் தீவிர முயற்சி எது? கடைசி முயற்சி அதி தீவிரமானது எது? கடைசி முயற்சியினுடைய விதி என்ன? அதன் மூலம் பாப் சமான் முகம் ஆக முடியும். என்ன பலன் கிடைக்கும்? முயற்சி இல்லாமல் பலன் கிடைக்காது. ஒரே ஒரு வார்த்தை தான், அது என்ன? அதுதான் உறுதிமொழி. இதனை செய்யக்கூடாது, இதனை செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்திலும் உறுதிமொழி எடுக்கணும். உறுதிமொழிக்கான விதி கடைசி ஆனாலும் மிக வேகமாக செல்றது, லாஸ்ட் ஸோ ஃபாஸ்ட். உறுதிமொழி செய்கிறது அப்படின்னா எண்ணத்தில் வந்ததும் நடைமுறைப்படுத்துவது. உறுதிமொழி செய்வதற்கு ஒரு வினாடி ஆகுது. ஆகையினால வேகமான முயற்சி அப்படின்னா ஒரு வினாடியில் இருக்கணும். கடைசி பேப்பருடைய ரிசல்ட் அவுட் ஆகும் நேரம் ஒரு வினாடி தான். கடைசி நேர பரீட்சையின் நேரமும் நிர்ணயிக்கப்பட்டுடுச்சு, பேப்பரும் நிர்ணயிக்கப்பட்டுடுச்சு. பேப்பர் சொல்லியிருக்கிறார் இல்லையா, நஷ்ட மோகா ஸ்மிருதி லப்தா, மோகத்தை அழித்து நினைவு சொரூபம் ஆவது.
ஒரு வினாடியில் கட்டளை கிடைக்குது, நஷ்டமோக ஆகவும். ஒருவேளை ஒரு வினாடியில் ஆவதற்கு பதிலாக யுத்தம் செய்வதில் நேரத்தை இழந்தீங்க அப்படின்னா, அதாவது புத்தியை நிலைநிறுத்த நேரம் செலவானால் அவங்கள என்ன அப்படின்னு சொல்கிறது? தோல்வி என்று தான் சொல்ல முடியும். ஏன்னா நேரம் ஒரு வினாடி தான் கிடைச்சிருக்கு. இதை நீங்கள் முதலிலிருந்தே கேட்டுட்ருக்கீங்க. தேர்வும் கூட முதலிலேயே அறிவிக்கப்பட்டுடுச்சு. அப்படின்னா எவ்வளவு பாஸ் ஆகணும்? தீவிர முயற்சிக்கான விதி உறுதிமொழி. உறுதிமொழி மூலமாக தன்னைத்தான் பிரசித்தமாகவும் பாபாவை பிரசித்தப்படுத்துங்க. அதாவது உறுதிமொழி மூலம் பிரத்யட்சப்படுத்தணும். இது கடினமாக என்ன? அநேக கல்பமாக முழு தேர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற தைரியம், உற்சாகம், போதை, குறிக்கோள் உடன் இருக்கணும். எந்தவித கஷ்டமும் கிடையாது. இந்த 6 மாதத்துக்குள்ள முக்கியமாக 4 பாடங்களையும் முன்னால் வச்சு எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறேன் அப்படிங்கிறத சோதனை செய்யணும். குறைந்ததிலும் குறைந்தது பாஸ் மார்க் எடுத்திருக்கீங்களா? யார் விசேஷமான ஆத்மாக்களோ அவங்க முழு மதிப்பெண் எடுக்க லட்சியம் வைக்கணும். 1-2 பாடத்தில் அதிக மதிப்பெண் பெற்றிருக்கிறேன், 1-2 தானே குறைவு அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தேர்ச்சி அடைய முடியுமா? ஏதாவது ஒரு பாடத்தில் தேர்ச்சி அடையலை அப்படின்னா என்ன செய்கிறாங்க? அவங்க மறுபடியும் தேர்வு எழுத வேண்டியிருக்கு இல்லையா? அவங்களுக்கு அந்த வருடம் முடிந்து விடும் அல்லவா? அதாவது அவங்க சூரிய வம்சத்தை தவற விட்டுடுறாங்க. சூரிய வம்சத்தினுடைய முதல் ராஜ்ய பாக்கியம், அதாவது இயற்கையின் முதல் பிராப்தியை இழந்துடுறாங்க. ஆமாம், முன்னேறும் கலையில் சென்று சென்று திரேதாவில் வந்து முழு மதிப்பெண் எடுத்தாங்க அப்படின்னா திரேதா யுகத்தில் சிரேஷ்ட பிராப்தியை அடைவாங்க. ஆகையினால இப்படி சிந்திக்காதீங்க. 4 பாடங்களும் முழு தேர்ச்சி அடைவது அப்படின்னா முழு மதிப்பெண் எடுப்பதாகும். அதுதான் 4 பாடங்களும் செய்ய வேண்டிய முதல் முயற்சி. இரண்டாவது முயற்சி அனைத்து பாடங்களிலும் பாஸ் மார்க் எடுப்பது. மூன்றாவது முயற்சியை செய்யவே வேண்டாம். பிறகும் கூட பாபா நமக்கு நேரம் தர்றார். தன்னைத்தான் அனைத்து பாடங்களிலும் முழுமையடைய செய்யவும். புரிந்ததா? 3 குரூப் வெளிப்பட இருக்குது. அவை எந்த குரூப் தெரியுமா? முதலாவது எவரெடி குரூப், இரண்டாவது ரெடி குரூப், மூன்றாவது சோம்பேறி, அதாவது கவனக்குறைவு குரூப். இந்த 6 மாதத்துக்குள்ள தன்னைத்தான் மாற்றம் செஞ்சு முதல் குரூப்பில் கொண்டு வரணும். அதாவது எவரடியாகவும் கட்டளை கிடைத்த உடனேயே செய்தேன், கட்டளை ஏற்றுக்கொள்வதில் சோம்பேறியாகக்கூடாது. இந்த 3 குரூப்பிலும் தன்னைத்தான் கண்டறிய முடியும், கண்ணாடியில் பார்க்க முடியும். கல்பத்துக்கு முன்பு பிரம்மாகுமார், அதாவது நாரதர் தன்னுடைய சாட்சாத்காரம் செய்தார் அல்லவா? நான் எந்த குரூப்பில் இருக்கிறேன், எந்த தகுதியில் வரேன் அப்படிங்கிறத ஞானம்ங்கிற கண்ணாடியில் தன்னைத்தான் பாருங்க. எப்படி குரூப்போ அப்படித்தான் பதவி. சதா தனக்காகவும் உலகத்துக்காகவும் சுப சிந்தனை செய்யும் நிலையில் நிலைத்திருக்கக்கூடிய, ஒவ்வொரு நேரத்தையும் எண்ணத்தையும் சிரேஷ்டமான முறையில் செலவு செய்யும், சதா தனது கஜானாவின் நினைவில் இருக்கக்கூடிய, சதா மகிழ்ச்சிங்கிற கஜானா நிறைந்திருக்கக்கூடிய, அனைத்து பலவீனமான ஆத்மாக்களுக்கும் சக்தியை தரக்கூடிய, அனைத்து ஆத்மாக்களின் தமோகுணி சுபாவம் சமஸ்காரத்தை மாற்றக்கூடிய, சாட்சி மற்றும் துணையை அனுபவம் செய்யக்கூடிய, அப்படி கோடியிலும் சிலர் சிலரிலும் சிலராக உள்ள பத்மாபதம் பாக்கியசாலி ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகளுடன் நமஸ்தே. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே கூறுவோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.